தடயம் செய்திகள். வாசிப்பவர் சகிலா துரைராஜா. இனி தலைப்புச் செய்திகள். ஜேர்மன் மாநகரில் திருவள்ளுவர் சிலை திறப்பு. ஆப்கானிஸ்தான் அமைச்சர் தற்கொலை குண்டு தாக்குதலில் மரணம். கலாநிதி பட்டம் தொடர்பில் சர்ச்சை. சபாநாயகரின் பதவி பறிபோகுமா? கொழும்பு மக்களே அவதானம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தில் மர்ம மரணங்களை ஏற்படுத்திய எலிக்காய்ச்சல். நேற்று புதன்கிழமை தலைநகர் காபூலில் நடந்த தற்கொலை குண்டு தாக்குதலில் அமைச்சர் கலீல் ஹக்கானி கொல்லப்பட்டதாக அந்நாட்டின் தலிபான் ஆட்சியாளர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவால் உலகளாவிய பயங்கரவாதியாக அடையாளம் காணப்பட்ட இவர் ஹக்கானி நெட்வொர்க் என்று அழைக்கப்படும் தலிபானின் சக்தி வாய்ந்த பிரிவின் முக்கிய உறுப்பினராக இருந்தார். ஹக்கானி தனது அலுவலகத்தை விட்டு வெளியேறும் போது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக உள்துறை அமைச்சு வட்டாரங்கள் சுட்டிக்காட்டின. ஹக்கானி I S அமைப்பின் தாக்குதலால் கொல்லப்பட்டதை தலிபான் செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியதாக ராய்ட்டர் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சபாநாயகரின் கலாநிதி பட்டம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியோ அல்லது சபாநாயகரோ விளக்கமளிக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா அவ்வாறு செய்யாவிட்டால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஒன்றாக கலந்துரையாடி சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவோம் என தெரிவித்துள்ளார். பண்டிகை காலத்தை முன்னிட்டு கொழும்பு மாநகர சபையின் பொது சுகாதார பரிசோதகர்களினால் கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் விசேட சுற்றி வளைப்பு வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இச்சுற்றி வளைப்பின் போது இருநூற்றி ஐம்பது கிலோவுக்கும் அதிகமான மனித பாவனைக்கு உதவாத உலர் பழங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகள் புறக்கோட்டையில் உள்ள அரிசி மொத்த விற்பனை கடைகளில் சோதனை மேற்கொண்ட போது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை மீறி அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்தவர்களையும் இனங்கண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்களின் அத்தியாவசிய உணவுப் பொருளான அரிசியில் விற்பனையாளர்கள் மற்றும் வியாபாரிகள் அரசியல் செய்வதென்பது மிகவும் கவலைக்குரிய விடயம் என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இன மத மொழிகளை கடந்து அத்தனை மக்களுக்குமான வாழ்க்கை வழிகாட்டல் கருத்துக்களை உள்ளடக்கிய திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர் என்கிற பொய்யாமொழி புலவர். அத்தகைய சிறப்பினையுடைய திருவள்ளுவரின் சிலையானது ஜெர்மனியில் டோட்மோண்ட் என்னும் மாநகரில் வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
தற்போது யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சல் பரவி வரும் நிலையில் ஏழு பேர் மரணமடைந்துள்ளனர். இந்நிலையில் எலிக்காய்ச்சல் தொடர்பில் முல்லைத்தீவு சுகாதார பிரிவினர் விடுத்துள்ள அறிவித்தல்.
அனைத்து பொதுமக்களுக்கும் சுகாதார திணைக்களத்தின் அறிவித்தல். எலிக்காய்ச்சல் என அறியப்படும் லெப்டோஸ்பைரோசிஸ் நோயினால் உலகளாவிய ரீதியில் வருடாந்தம் பத்து லட்சம் பேர் பாதிக்கப்படுவதுடன் ஆண்டுதோறும் அறுபதனாயிரம் வரையிலான உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் ஒரு பாரதூரமான நோயாகும். தற்போதைய பருவமழையைத் தொடர்ந்து எமது பகுதியிலும் எலிக்காய்ச்சல் நோயினால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் நோயாளர்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்து வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் சிலர் எலிக்காய்ச்சல் நோயினால் உயிரிழந்திருப்பதை அனைவரும் அறிந்துள்ளீர்கள். இந்நிலையில் எலிக்காய்ச்சல் என அறியப்படும் லெப்டோஸ்பைரோசிஸ் நோய் தொடர்பில் அனைவரும் விழிப்புடன் இருப்பது அவசியமாகின்றது. இது லெப்டோஸ்பைரா எனும் பாக்டீரியாவினால் ஏற்படுத்தப்படும் விலங்குகள் மூலம் பரவுகின்ற ஒரு கொடிய தொற்று நோயாகும். எலிகள், அகிலான் உட்பட கொறிப்பான்கள் மற்றும் கால்நடைகளின் சிறுநீருடன் வெளியேறும் பாக்டீரியா கிருமி தொற்றினால் இந்நோய் ஏற்படுகின்றது. வயல்களில் அல்லது சேற்று நிலங்களில் இவ்வாறான விலங்குகளின் சிறுநீர் மூலம் தொற்றடைந்த தண்ணீரில் அதிக நேரம் வேலை செய்யும் விவசாயிகள் மற்றும் கால்நடை வளர்ப்போர் எலிக்காய்ச்சலினால் அதிகம் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. தோலிலுள்ள காயங்கள், உராய்வுகள் மற்றும் கண் உட்பட மென்சவ்வுகள் மூலம் நேரடியாகவும் விலங்குகளின் சிறுநீர் மூலம் தொற்றடைந்த உணவு மற்றும் குடிநீரூடாகவும் இந்நோய் கிருமி மனிதருக்கு தொற்றுகின்றது. லெப்டோஸ்பைரோசிஸ் நோயிலிருந்து உங்களையும் உங்கள் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ள பின்வரும் சுகாதார வழிகாட்டல்களை பின்பற்றுவது அவசியமானது. அவசியமற்ற சந்தர்ப்பங்களில் வயல் தண்ணீரில் அல்லது சேற்று நிலங்களில் நிற்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். வயல் நிலங்களை அண்டியுள்ள நீர்நிலைகளில் குளிப்பதை தவிர்த்திடுங்கள். வீடுகளிலும் வயல் நிலங்களிலும் எலிகள் தங்காத வண்ணம் கற்குவியல்கள், குப்பை கூளங்களை துப்புரவு செய்யுங்கள். எப்போதும் கொதித்தாறிய தண்ணீரையே பருகுங்கள். குடிநீர் மற்றும் உணவுப் பொருட்களுடன் எலிகள் தொடர்புபடும் சந்தர்ப்பங்கள் தொடர்பில் அவதானமாக இருங்கள். எலிக்காய்ச்சல் நோயானது கிருமி தொற்று ஏற்பட்ட நாளிலிருந்து ரெண்டு நாட்கள் தொடக்கம் இரண்டு மூன்று வாரங்கள் வரையான காலப்பகுதியில் நோய் அறிகுறிகளை வெளிப்படுத்தலாம். காய்ச்சல், தலையிடி, வயிற்று நோ, தசை நோ, குமட்டல், வாந்தி, கண் சிவத்தல் போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். இவ்வாறான அறிகுறிகள் டெங்கு உட்பட வேறு சில நோய்களுக்கும் பொதுவானவை என்பதால் வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வது அவசியமானது. வயல் அல்லது சேற்று நிலத்தில் வேலை செய்தமை தொடர்பாக வைத்தியருக்கு தெரியப்படுத்துங்கள்.
விசேடமாக எலிக்காய்ச்சல் தொடர்பில் அதிக ஆபத்தை எதிர்கொள்ளும் விவசாயிகளுக்காக முற்கூட்டிய பாதுகாப்பிற்கான பாக்டீரியா எதிர்ப்பு மாத்திரைகள் தற்பொழுது சுகாதார திணைக்களத்தினால் வழங்கப்பட்டு வருகின்றது.
உங்கள் பகுதி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை அல்லது சுகாதார உத்தியோகத்தர்களை தொடர்பு கொண்டு முற்பாதுகாப்புக்கான மாத்திரைகளையும் சுகாதார ஆலோசனைகளையும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். எலிக்காய்ச்சல் தொடர்பில் விழிப்பாயிருப்போம், வருமுன் காப்போம். நன்றி. சுகாதார திணைக்களம், முல்லைத்தீவு.
இத்துடன் தடயம் செய்திகள் நிறைவடைகின்றன.